வணக்கம் சார் அதாவது சார் இப்ப வந்து எங்களுடைய தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக என் தமிழ் நேயர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இப்ப இதை பார்க்கிற பொதுமக்களுக்கும் சரி இதை பார்க்கிற அதிகாரிகளுக்கும் சரி இந்த பதிவை கேட்கிற அத்தனை பேருக்கும் சரி இப்ப நாங்க வந்து ஒரு கேள்வி வைக்கிறோம் பெருநகர சென்னை மாநகராட்சி வந்து கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஒரு சாலையில் சுற்றி மாடுகளை பிடித்தால் ரூபாய் பத்தாயிரம் என்ற அபராதமும் அதன் தொடர்ச்சியாக இரண்டாவது முறை அந்த மாடு மீண்டும் பிடிப்பட்டால் அதற்கு ரூபாய் பதினைந்தாயிரம் அபராதம் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது இந்த தீர்மானம் என்பது கால்நடை விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை வஞ்சிக்கும் செயலாக தான் நம்முடைய கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கம் பார்க்குறோங்க இப்ப பாத்தீங்கன்னாக்கா கடந்த நாலு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து நாங்க வந்து நம்ம அரசாங்கத்துக்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சுட்டு வரோம் என்ன கோரிக்கைன்னா சாலைகளில் மாடு சுற்றி தீரியதுனால பெரிய ஆபத்து வந்து கால்நடை விவசாயிகளுக்கு தான் ரெண்டாவது வந்து பொதுமக்களுக்கு இப்போ இந்த மாதிரி ரெண்டு பேருமே பாதிக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது சாலையில சுற்றி தெரியாமல் இருப்பதற்காக நாங்கள் அந்தந்த பகுதியில் இருக்கிற அரசுக்கு பயன்படாத இடங்களில் கால்நடை விவசாயிகளை கணக்கெடுத்து அந்தந்த பகுதியில் பொதுவான ஒரு மாட்டுத்தொழும் அமைத்துத்தாங்க நவீன மாட்டுத்தொழும்னு தாங்க அதுக்கு ஒரு குறைந்தபட்ச வாடகையாக போட்டிங்கன்னா மாடு வெளியே வர வாய்ப்பே கிடையாது அதை நாங்கள் பல முறை சொல்லிட்டோம் கோயம்பேட்டில் வந்து டன் கணக்கில் காய்கறி வீணாகுது அந்த காய்கறியை கொண்டு வந்து எங்களுடைய சங்கத்தின் சார்பாகவே நாங்கள் வந்து வாகனத்தை வச்சு அந்த காய்கறிகளை எடுத்துக்கிறோம் பெருநகர சென்னை மாநகராட்சியில் பயோகேஸ் எரிவாயுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா காய்கறிகளை வந்து அழுக வச்சு அதுலேருந்து கேஸ் எடுக்கிறாங்க அது கிட்டத்தட்ட இருபத்தி நாலு நாட்கள் ஆகும் எங்களுடைய மாட்டு சாணம் என்பது இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு அற்புதமான பயோகேஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அதனால நாங்கள் என்ன சொல்கிறோன்னா எங்களுடைய சாணத்தை கொடுக்குறோம் இந்த திட்டத்தின் மூலயமா பார்த்தீங்கன்னாக்கா நல்ல தரமான ஒரு புரதசத்து உள்ள பால் வந்து பொதுமக்களுக்கு போய் சேரும் காய்கறிகளை சாப்பிடும்போது மாடுகள் வந்து வலுவாக இருக்கும் அந்த காய்கறிகள் வலுவான சாப்பிடும்போது புரதசத்து உள்ள பால் பொதுமக்களுக்கு போய் சேரும் இந்த சாணமும் வந்து வெளியில போகாது எரிவாயுவா மாறும் மாடுகளும் சாலையில் சுத்தாதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நான்கு ஆண்டு காலமாக கத்து கத்து கத்துன்னு கத்துறோம் ஆனால் இந்த அரசாங்கம் வந்து அதை செவி சாய்க்காம மீண்டும் மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து இதை ஏற்றுவோம் அபராதம் ஏற்றுவோம் போலீஸை வச்சு எஃப்ஐஆர் போடுவோம் அதுக்கப்புறம் வந்து மாடுகள் சாலையில் சுற்ற ஆபத்து நீ அபராதம் போட்டால் திருப்பி மாடு சாலையில் தானே வரப்போகுது அதுக்கு எங்கே இடம் சரி அப்புறம் ஒரு சில அதிகாரிகளை வந்து நாங்கள் சந்தித்து பேசும்போது என்ன கேட்குறாங்கன்னா நீ உங்களுக்கேங்க நாங்கள் மாட்டு ஓட்டை தரணும் இன்னைக்கு வந்து ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ விற்கிது தெரியுமா மெட்ராஸில் இப்போ எதுக்கு நாங்கள் கொடுக்கணும்னா எங்களுடைய கேள்வி என்னென்னா சட்ட ரீதியான கேள்வி என்னென்னா மேய்ச்சல் நிலம் எங்கே இப்போ கால்நடைகளுக்கென்று ஒதுக்கி வைச்ச மேய்ச்சல் நிலத்தை நீங்கள் என்ன பண்ணீங்க யாரை கேட்டு நீங்கள் மேய்ச்சல் நிலத்தை தாரை வாத்து கொடுத்தீங்க பட்டா போட்டு கொடுத்தீங்க இப்போ நீங்கள் தப் செய்த தான் இன்னைக்கு வந்து கால்நடைகள் சாலையில் சுற்றுது உங்களுடைய தவறு அரசு அதிகாரிகள் கால்நடைகள் மேய்ச்சல் நிலங்களை பட்டா போட்டு கொடுத்ததுனால தான் சாலையில் மாடுகள் சுத்துது தான் பொதுமக்கள் பாதிக்கிறாங்க இதில் பொதுமக்கள் மட்டும் பாதிக்கலை கால்நடை விவசாயிகளும் பாதிக்கிறாங்க வெளியில மாடு போச்சுன்னு சொன்னாக்கா பிளாஸ்டிக் சாப்பிட வேண்டிய சூழல் உருவாகுது அப்போ அந்த மாடு வந்து கொஞ்ச நாள் அதோடைய வாழ்வு வந்து பாதிக்கப்படுது நோய் வருது இதை எல்லாமே கால்நடை விவசாயிகள்லாம் பாதிப்பு கும்ட்றான் சொல்லலாம் சொல்ல முடியல வேதனி எங்க எங்கெல்லாம் சொல்லணுமோ சொல்லிகிட்டு தான் இருக்கோம் ஆகவே இந்த அரசு கிட்ட நாங்கள் மீண்டும் வந்து ஒரு கோரிக்கை என்ன மீண்டும் திரும்ப திரும்ப நாங்கள் வைக்கிறோன்னா தமிழகத்தில் உள்ள மேச்சல் நிலங்களும் எங்களுக்கு மீட்டு கொடுங்க மேய்ச்சல் நிலம் என்பது எங்களுக்கு உரிமை பிச்சை கேட்கல நாங்கள் எங்களுக்கு வந்து பிச்சை போடுங்க ஏன்னு கேட்கல நீர்நிலைகளுக்கு எப்படி வந்து தண்ணீர் இருக்கிற இடம் நீர்நிலைகளை எப்படி ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது என்பது சட்டமோ அதே மாதிரி கால்நடைகளை வந்து மேய்ச்சல் நிலைங்களை ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாதுன்னு சட்டம் தெளிவாக இருக்கிறது இருந்தாலும் சட்டத்தை மீறி இந்த நாட்டில் வந்து சில விஷயங்கள் நடக்குது நாங்கள் எவ்வளவு தூரம் நாங்கள் பொறுமையா போக முடியும் சொல்லுங்க நாங்களும் வந்து இந்த ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடாது போராட்டம் செய்யக்கூடாது இந்த அரசுக்கு வந்து கனிவாக நாங்கள் சொல்கிறோம் ஏன்னா அரசுக்கு வந்து மிகப்பெரிய இயந்திரம் அது இது இது வந்து எங்களுடைய குறைகளை வந்து நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கிறோம் நாங்கள் போய் கேட்க கேட்க அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதிகாரிகள் உரிய முறையில் உயர் அதிகாரிகள் மட்டத்தில் வந்து இன்னும் கொண்டு போகலை அதனால் இந்த தொலைக்காட்சி வாயிலாக நம்முடைய மாண்புமிகு தமிழக அவர்கள் எங்களுடைய கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் கோரிக்கையை ஏற்று தமிழகம் முழுக்க இருக்க மேய்ச்சல் நிலங்களை மீட்டு தரணும் அங்கங்கே இருக்கிற பெருநகர சென்னை மாநகராட்சி நகராட்சி போன்ற பகுதிகளில் வந்து சாலைகள் மாடு சுற்றி தெரியாமல் இருப்பதற்காக அவங்க வந்து என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னாக்கா நவீன மாட்டு தொழுவும் அமைத்து கொடுத்து குறைந்த வாடகையை வந்து வசூல் பண்ண சொல்லி நாங்க மாண்புமிகு முதல்வருக்கு கேட்டுக்கிறோம் ஏன் இதை கேட்குறோம் அப்படின்னா திரும்ப திரும்ப பஸ் நடைபாதை இருக்கு நடைப்பாதையில வந்து நடைபாதை நடப்பதற்கேன்னு இருக்கு ஆனா நடைப்பாதையில வந்து வியாபாரம் பண்றாங்க பெருநகர சென்னை மாநகராட்சி அவர்களுக்கு கட்டி கொடுங்க இல்லையா பில்டிங் கட்டி அப்போ எதை வச்சு கட்டி கொடுத்தாங்க நீங்க முதலீடு போட்டு நீங்க கடை எடுத்து நீங்க அட்வான்ஸ் எடுத்து கட்டுறீங்கன்னு சொல்லல அவங்க கட்டி கொடுக்குற இப்ப பொதுமக்களுடைய வரி பணம் தானேங்க எங்களுடைய வரி பணம் தானங்க பொதுமக்கள் ஒருத்தர் தான் நாங்கள் நாங்களோம் இந்த அரசு உடனடியாக பெருநகர சென்னை மாநகராட்சி நாங்கள் மாநகராட்சி ஆணையரை வந்து சந்தித்து இப்போ தகவல் அறிவுரிமை சட்டத்திலே கேட்டோம் மேயர் பிரியா அவர்கள் வந்து எங்களுக்கு தெளிவான பதிலை கொடுத்துட்டாங்க இது எங்கள் அதிகாரத்துக்கு உட்பட்டதல்ல அரசின் கொள்கை முடிவுன்னு சொல்லிட்டாங்க அதனால திரும்ப திரும்ப நம்ம போய் மேயரை பாக்குறதுனாலயோ அல்லது ஆணையரை பார்க்கறதுனாலோ எந்த பலனும் கிடையாது இது வந்து முதல்வரை தான் இதில் தலையிட்டு இதில் வந்து ஒரு உரிய நடவடிக்கை எடுக்கணும் அதனால அது தொடர்ந்து எங்களுடைய பயணம் வந்து போயிட்டு தான் இருக்கணும் கடைசியாக வந்து எங்களுக்கு வெற்றி கிடைக்கிற வரைக்கும் போயிருக்கு இது வாழ்வாதாரம் மட்டும் தொன்மையான புனிதமான ஒரு அடையாளம் மிக்க ஒரு தொழில் இது பாரம்பரியமான ஒரு தொழில் இந்த தொழிலை வந்து எங்களுடைய கடமை இந்த அரசாங்கத்தின் கடமையும் கூட வாய்ப்புகள் வல்லுவன் ஐயன் என்ன சொல்லியிருக்கார் கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை எவை என்ற வாக்கியம் உண்மையாக இருந்தால் சிவி சக்கரவர்த்தி உறாவுக்காக தன் சதையை அறுத்து கொடுத்த வரலாறு உண்மையாக இருந்தால் முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி தமிழன் பாரம்பரியம் உண்மையாக இருந்தால் ஏன் நம் நீதிமன்றத்தில் மனு நீதி சோழனுக்கு மிகப்பெரிய சிலை வீற்றிருக்கிற காரணம் என்ன தன்னுடைய ஆராய்ச்சி மணியை அடிக்கும்போது பசுவுடைய கன்றுக்குட்டியை இளவரசன் ஏற்றி கொன்றான் என்ற ஒரே காரணத்திற்காக அதே தேர்காலிலே தன் இளவரசனை ஏற்றி கொண்ட மனுநீதி சோழன் வீற்றிருந்த வரலாறு உண்மையாக இருந்தால் இயற்கையின் ஒரு அங்கமாக இந்த கால்நடைகள் உண்மையாக வீற்றிருக்கிறது உண்மையாக இருந்தால் எங்களுடைய தமிழ்நாடு கால்நடை விவசாய முன்னேற்ற சங்கம் கடைசி வரை போராடும் கால்நடை விவசாயிகளுக்கு மேச்சல் நிலம் பெற்றுத்தரும் பெருநகர சென்னை மாநகராட்சியில மற்றும் நகராட்சிகளில அனைத்து தமிழகம் முறுக்க அனைத்து இடங்களிலும் நவீன மாட்டுத்தோழம் அமைத்து தர கடைசி வரை பாடுபடும் என்று இந்த இடத்துல உறுதி அளிக்கிறேன் நன்றி வணக்கம்